அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் கட்சியின் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கட்சியின் முன்னணி நிர்வாகிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் கட்சியின் கணக்கு வழக்குகளை அமைப்பு செயலாளர் சி விஜயபாஸ்கர் வாசித்தார். இந்த பொதுக்குழுவில் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் நீட் தேர்வு ரத்து விவகாரத்தில் திமுக கபட நாடகம் ஆடுகிறது என கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குடிமராமத்து பணி, தடுப்பணைகள் கட்டும் பணி போன்றவற்றை திமுக அரசு முறையாக செய்யவில்லை எனவும் கண்டனம். டங்ஸ்டன் சுரங்க அனுமதியை கைவிட வேண்டும் என மத்திய அரசுக்கு வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மத்திய அரசு சட்டங்களுக்கு இந்தியில் பெயர் வைப்பதற்கும் எதிராகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாநில உரிமையை பறிக்கும் வகையில் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை நாட்டில் அவசர நிலை அமர்வில் இருந்த காலத்தில் பொது பட்டியலுக்கு மாற்றியதை மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். தமிழகத்துக்கான நிதி பகிர்வை பாரபட்சமின்றி மத்திய அரசு வழங்க வேண்டும். கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் தமிழக முதல்வராக்குவோம் என்பன உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி இன்றி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கட்சி அதிமுக. அதன் பலத்தை கட்சியினர் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டப்பேரவை கூட்டத்தை ஆண்டுக்கு நூறு நாட்கள் கூட்டுவோம் என வாக்குறுதி அளித்துவிட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் வெறும் நூத்தி பதிமூன்று நாட்கள் மட்டுமே கூட்டியுள்ளனர். மழைக்கால கூட்டத்தொடரை இரண்டு நாட்கள் மட்டுமே நடத்தினர். அதில் எதிர்க்கட்சி தலைவரான எனக்கு பத்து நிமிடம் மட்டுமே பேச வாய்ப்பளித்தனர். நான் சட்டப்பேரவையில் பேசும்போதெல்லாம் ஒலிபரப்பை துண்டிக்கின்றனர். நான் சட்டப்பேரவையில் பேசுவதை ஒளிபரப்பி இருந்தால் திமுக ஆட்சி இருந்திருக்காது. ஆளும் திமுக அரசுக்கு அதிமுகவை பார்த்து பயம் வந்துவிட்டது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் பதினான்கு மாதங்கள் உள்ளன. அதிமுக ஆட்சி அமைக்க இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறைக்கு முப்பது வயதுக்கு உட்பட்டோரை அதிக அளவில் சேர்க்க வேண்டும். திமுகவை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். மக்களை பார்க்க திமுகவினர் அஞ்சுகின்றனர். இதை நாம் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வரும் ஜனவரி மாத இறுதியில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் தெரிவிக்க இருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்படும். வாரிசு அரசியல் மற்றும் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும். அந்த தேர்தலில் மக்கள் விரும்பும் கூட்டணி அமையும். கூட்டணி என்பது தேர்தலுக்கு தேர்தல் மாறும். அதிமுகவின் கொள்கை நிலையானது. இந்தியாவிலேயே உண்மையான உறுப்பினர்கள் கொண்ட ஒரே கட்சி அதிமுக தான். உறுப்பினர்கள் அட்டைகளை வீடு வீடாக சென்று அளித்த ஒரே கட்சி அதிமுக மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வெறும் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டு லட்சம் வாக்குகள் தான் ஆட்சி பறிபோனது.
இன்னும் ஐம்பதாயிரம் வாக்குகள் மட்டும் வாங்கியிருந்தால் நமக்கு இன்னும் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் கூடுதலாக கிடைத்திருப்பார்கள். நம்மை விட திமுக மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒன்றும் ஆட்சிக்கு வந்துவிடவில்லை. மக்களவை தேர்தலில் பெரிய கூட்டணி இல்லாமல் இருபது புள்ளி ஐம்பது சதவீதம் வாக்குகள் பெற்றோம். பெரிய கூட்டணி அமைத்த திமுக இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையே பெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்து பச்சை பொய் சொல்லி மக்களை ஏமாற்றிய கட்சி திமுக தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதம் உண்மையில் சரிந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலை ஒப்பிடும்போது பாஜக ஒரு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை இழந்துள்ளது. அதிமுகவிற்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்ற தோற்றத்தை உருவாக்க முயற்சி நடக்கிறது. ஒற்றுமை என்பது மிகப்பெரிய பலம். யானைக்கு பலம் தும்பிக்கை, நமக்கு பலம் நம்பிக்கை. நம்பிக்கை என்பது மிகப்பெரிய ஆயுதம். அந்த நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.